வருகிற இருபதாம் தேதி சென்னை வருகிறார் மோடி. சென்னை நாகர்கோவில் மதுரை பெங்களூர் இடையே புதிதாக இரண்டு வந்தே பாரத் ரயில்களை தொடங்கி வைக்க சென்னைக்கு பத்தொன்பதாம் தேதி மோடி வர இருப்பதாக தகவல் வெளியானது. இந்த நிலையில் அவர் இருபதாம் தேதி சென்னை வருவதாகவும் சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து வந்தே பாரத் ரயில்கள் பேசின் பிரிட்ஜ் ரயில் பராமரிப்பு நிலையம் மேட்டுப்பாளையம் நெல்லை இரட்டை வழி தடம் உள்ளிட்டவற்றை திறந்து வைப்பார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சென்ட்ரல் வங்கிக்கு ஆர்பிஐ ஒன்று புள்ளி ஐந்து கோடி ரூபாய் அபராதம். சென்ட்ரல் பாங்க் ஆப் இந்தியாவுக்கு ரிசர்வ் வங்கி ஒன்று புள்ளி ஐந்து கோடி ரூபாய் அபதாரம் விதித்துள்ளது. அதன் இரண்டாயிரத்து இருபத்திரண்டாம் நிதியாண்டிற்கான கணக்குகளை ஆய்வு செய்ததில் மின்னணு பண பரிவர்த்தனையில் வாடிக்கையாளர்களுக்கு பாதுகாப்பு அளிக்காதது, கடன்கள் மற்றும் முன்தொகை தொடர்பான உத்தரவுகளை கடைபிடிக்காதது கண்டறியப்பட்டது. இது குறித்து விளக்கம் கேட்ட ரிசர்வ் வங்கி தற்போது அந்த வங்கிக்கு அபதாரம் விதித்துள்ளது. இன்றும் நாளையும் ரேஷன் கடைகளுக்கு விடுமுறை. கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தின் கீழ் பயனாளிகளை சேர்ப்பதாக கடந்த ஆண்டு விடுமுறை தினமான ஜூலை இருபத்து மூன்று, ஆகஸ்ட் நான்கு ஆகிய தினங்களில் ரேஷன் கடைகள் செயல்பட்டது. அன்றைய நாளில் பணியாளர்கள் வேலை செய்வதற்கு ஈடாக இன்று ஜூன் பதினைந்து மற்றும் ஜூன் இருபத்திரண்டு ஆகிய இரு தினங்கள் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. நாளை ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை என்பதால் இன்றும் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து ரேஷன் கடைகளும் இயங்காது.
அரசு பேருந்துகளில் பணம் இல்லாத பரிவர்த்தனை. தமிழக அரசு விரைவு பேருந்துகளில் நூறு விழுக்காடு பணம் இல்ல பரிவர்த்தனை பயன்பாட்டுக்கு வந்துள்ளதாக போக்குவரத்து கழக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். திருச்சி, மதுரை, கோவை, நெல்லை உள்ளிட்ட பல்வேறு நகரங்களுக்கு ஒன்று புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் க்கும் மேற்பட்ட விரைவு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. Google Play, PhonePe, credit மற்றும் டெபிட் கார்டு வாயிலாக டிக்கெட் பெறும் வசதி முழுமையாக பயன்பாட்டுக்கு வந்துள்ளதாக கூறப்படுகிறது.
ஐம்பத்து நான்கு லட்சம் ரூபாய் கோடியாக உயர்ந்த அந்நிய செலவாணி. இந்தியாவின் அந்நிய செலவாணி கையிருப்பு கடந்த ஏழாம் தேதி நிலவரப்படி ஐம்பத்து நான்கு புள்ளி ஏழு ஒன்பது லட்சம் ரூபாய் கோடியாக உள்ளது. இது முந்தைய வாரத்துடன் ஒப்பிடுகையில் ஏறத்தாழ முப்பத்தாறு ரூபாய் அதிகமாகும். இதுபோல அந்நிய செலவாணி கையிருப்பு அதிகரிப்பதற்கு இந்தியாவிடம் இருக்கும் வெளிநாட்டு கரன்சிகள் முப்பத்திரண்டு புள்ளி பூஜ்ஜியம் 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 கோடி ரூபாய் அதிகரித்து நாற்பத்தெட்டு லட்சம் ரூபாய் கோடியாக உயர்ந்தது முக்கிய காரணமாக சொல்லப்படுகிறது.